வணக்கம் Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் வீட்டில் இருக்கிற ராகி மாவை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நல்லா பழுத்த ஒரு 3 வாழைப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்யிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கணும். நல்லா கொல கொலன்னு நல்லா கரண்டி வச்சுட்டு நல்லா பழுத்த பழமாக இருந்தால் தான் இந்த மாதிரி நல்லா வெந்த பிறகு நல்லா மசிஞ்சு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் வந்து வாழைப்பழ ஸ்வீட்டோடு நான் இதில் வந்து எதையும் சேர்த்தலை. ஸ்வீட் வேணுன்றவங்க இன்னும் ஒரு இந்த குழிக்கரண்டியில் அரை கரண்டி அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சர்க்கரை எதுனாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அரை மூடி அளவுக்கு துருவின தேங்காவை இதிலையே சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, கிட்டத்தட்ட ஒரு 4 ஏலக்காவை பொடிச்சு இதிலேயே சேர்த்துக்கலாம். இல்லை நமக்கு தேவைன்னா ஏதாவது நட்ஸு தேவைன்னாலும் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பூர்ணம் தனியாக ஆறட்டும். அடுத்தது வந்து நம்ம மேலே வைக்கிற பூர்ண மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்து 1/4 கிலோ அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாக உப்பு சேர்த்து ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு கொதித்த தண்ணி விட்டு தான் இந்த மாவு வந்து பிசையணும். அப்போ தான் வந்து ஆறி போனாலும் ராகி மாவு வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும், ஹார்டாக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இந்த பிசைஞ்ச மாவை ஒரு 10 நிமிஷம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிற பூர்ணத்தை வந்து நல்லா பிசைஞ்சு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு உருண்டை பிடிச்சி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு வந்து மேலே வைக்கிற பூரண மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா மாவு வந்து உருண்டை பிடிச்சிட்டு நம்ம வந்து விரித்து விட்டுக்கலாம். இப்போ உள்ளே வச்சு நல்லா நம்ம கொழுக்கட்டை மாதிரி நல்லா இந்த ஸ்டஃபிங் வந்து உள்ளே வச்சு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி நல்லா பாருங்கள் இந்த மாதிரி பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை எடுத்துகிட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். வெடிப்பு இல்லாமல் நல்லா நைஸாக வர அளவுக்கு உருண்டை பிடிச்சி தனியாக வச்சுக்கலாம். இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழ பூரணம் ப்ளஸ் ராகி மாவு இரண்டையும் சேர்த்து எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டோம். அடுத்தது இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு மேலே வந்து வாழை இலை வச்சுக்கலாம். இல்லைன்னா வாழை இலை இல்லைன்னா அப்படியே கூட வேக வச்சு வச்சுக்கலாம். அப்படியே மிதமான தீயில் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், நல்லா உருண்டை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்து அந்த கலரே நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆறட்டும். இது வந்து எங்கள் வீட்டு செல்லக்குட்டி, இது நிம்மி. ஃபஸ்ட்டு அதுக்கு தான் டேஸ்ட் பண்ணி கொடுக்குறது. ஃபஸ்ட்டு வாங்கி சாப்பிட்டு தான் அதுவும் போகும்.
ஹெல்த்தியான ராகி ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.